Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அறநூல்களில் இருக்கிற சில கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அறநூல்கள் நீதி நூல்களில் சிறியது எது அப்படின்னா இன்னா நாற்பது. அறநூல்களில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் உள்ளது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நீதி நூல்களில் பெரியது எது? திருக்குறள். அகநூல்களில் சிறியது எது அப்படின்னா கார் நாற்பது. அகநூல்களில் பெரியது எது அப்படின்னா திணைமாலை நூற்றி ஐம்பது. இரட்டை அரை இரட்டை அறநூல்கள் யாவை அப்படின்னா இன்னா நாற்பது, இனியவை நாற்பது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் எண்ணிக்கை எத்தனை? பதினொன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அக நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? இது அறநூல்கள், இது அகநூல்கள். அகநூல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் புற நூல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ஒன்று. கார் நாற்பது என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கண்ணன் கூத்தனார். சிறுபஞ்ச மூலம் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசான். இன்னா நாற்பது என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். இனியவை நாற்பது என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பூதஞ்சேந்தனார். களவழி நாற்பது என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பொய்கையார். கல்வி கரையில கற்பவர் நாள் சில இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நாலடியார். ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என சிறப்பிக்கப்படும் நூல்கள் எது அப்படின்னா திருக்குறள், நாலடியார். முத்தரையார் பற்றி கூறும் நூல் எது? நாலடியார். யார் அறிவார் நல்லார் யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணிக்கடிகை. திரிகடுகம் நூலின் எண்ணிக்கை நூறு. ஒரு மறை நூல் எது? திருக்குறள். ஒரு நிலை நூல் எது? கைநிலை. மும்மருந்து நூல்கள் எவை? திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. நாலடியார் ஆசிரியர் யார்? சமண முனிவர்கள். ஏலாதி ஆசிரியர் யார்? கனி மேதாவியார். களவழி நாற்பது, இந்நிலை இவை இரண்டிற்கும் உரிய ஆசிரியர் யார் அப்படின்னா ரெண்டுக்கும் ஒரே ஆசிரியர் பொய்கையார். முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார்? கூடலூர் கிழார். எண்கள் பெயரால் அமைந்த நூல்கள் எது அப்படின்னா திரிகடுகம், நான்மணிக்கடிகை, சிறுபஞ்சமூலம். திருக்கடுகத்தில் மூன்று எண்கள் இருக்கு, நான்மணிக்கடிகை நான்குங்கிற எண், சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா ஐந்து. ஏலாதி பாடல்களின் எண்ணிக்கை எண்பது. நாலடியார் அறத்துப்பால் பாடல்களின் எண்ணிக்கை நூத்தி முப்பது பாடல்கள். ஐந்திணை எழுபது ஆசிரியர் மூவாதியார். கைநிலை பாடல் மற்றும் ஆசிரியர் கைநிலை பாடல் எண்ணிக்கை மற்றும் ஆசிரியர். கைநிலை பாடலின் எண்ணிக்கை அறுபது. கைநிலையுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா புல்லங்காடனார். மணிமொழி கோவை நூல்கள் எது அப்படின்னா நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. மணி அப்படிங்கிறது நான்மணிக்கடிகை, மொழி அப்படிங்கிறது முதுமொழி காஞ்சி, கோவை நூல் அப்படிங்கிறது ஆசாரக்கோவை.
இதில் முப்பது கொஸ்டின் இன்னைக்கு பார்க்கலாம், மீதி இருக்கிறத நாளை பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து இருக்குது கம்பராமாயணத்தில் ஒரு கொஸ்டின், கொஞ்சம் கொஸ்டின் பார்த்துக்கலாம். கம்பராமாயணம். கம்பர் பிறந்த ஊர் திருவழுந்தூர். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். வன்மை இல்லை என்ற கம்பனின் பாடலால் அறியப்படுவது எது அப்படின்னா ஒன்றின் இருப்பால் இன்னொன்று அடையாளப்படுகிறது என்பதை. நின்னோடு எழுவர் ஆனோம் என்று யார் யாரிடம் கூறினார்? நின்னோடு எழுவர் ஆனோம் என்று யார் யாரிடம் கூறினார்? ராமன் வீடனிடம். கீழ்காண்பவற்றில் கொடி வகையை சார்ந்தது எது? குருக்கத்தி, செண்பகம், கொன்றை, கழுகு. இந்த நான்குல எது கொடி வகையை சார்ந்தது எது? குருக்கத்தி. குகனின் தலைநகரம் எது? சிருங்கி பேரம். இனி நாம் ஓர் ஐவர்கள் உளர் ஆனோம் யார் யாரிடம் கூறினார்? ராமன் குகனிடம். வேத நன்னூல் உய்த்துள்ள காலமெல்லாம் புகழோடும் ஓங்கி நிற்பான் என்று போற்றப்படுபவர் யார்? அனுமன். ஆதிகவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? வால்மீகி. அன்னவன் உரைகேளா அமலனும் உரை நேர்வான் பாடல் வரியில் அன்னவன் என்னும் சொல் உணர்த்தும் பொருள் யாது? ராமன். ஓர் மூலம் இல்லான் என்பது யாரை குறிக்கிறது? ராமன். ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல பாயும் நதியாக பாலகண்டத்தில் குறிப்பிடப்படுவது சரயு. சொல்லின் செல்வன் என அழைக்கப்படுபவர் யார்? அனுமன். பின்வருவனவற்றுள் கம்பராமாயணத்தை அரங்கேற்றிய இடம் எது? திருவரங்கம், திருவாதவூர், திருச்சிராப்பள்ளி. திருவரங்கம். ஆழியான் அவனை நோக்கி ஆழியான் எனப்படுபவன் யார்? ஆழியான் அவனை நோக்கிங்கிறதுல ஆழியான் எனப்படுபவன் யார்? ராமன். ராமன் கொடுத்ததாக சீதையிடம் அனுமன் காட்டியது எது? கணையாழி. இரண்டாம் குலோத்துங்க சோழனின் அவைக்கள புலவராக இருந்தவர் யார்? கம்பர். ராமாயண போர் எத்தனை மாதம் நடந்தது? பதினெட்டு மாதம். கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களுக்கு கூறப்படும் கணக்கீடு எத்தனை? தொண்ணூத்தி ஆறு. தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரு நூல்கள் எவை? கம்பராமாயணம், திருக்குறள். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? பாரதியார். பாலகாண்டம் ஆற்றுப்படலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு எது? சரயு ஆறு. கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன அப்படின்னா அங்கு வறுமை இல்லாததால் அங்கு கொடை இல்லை. விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் என்று புகழப்பட்டவர் யார்? கம்பர். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்பது தமிழர் நற்பண்பின் தொடர்ச்சி. கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களில் மொத்தம் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா ஆறு.
திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்க பெற்றவர் யார் அப்படின்னா கம்பர். உவா உற வந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார். உவா என்பதன் பொருள் யாது அப்படின்னா அமாவாசை.